இல்லை, இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா பத்மநாபமங்கலம் கிராமத்தை பார்க்க போறோம். என்னன்னா இந்த ஊர்ல வந்து நாட்டு மாடு வந்து ரொம்ப பிரபலியமா இருக்கு. எல்லா வகையான நாட்டு மாடுமே இங்க இருக்கு. அதுல வந்து ஏங்கிற இன்சில் போட்ட மாடு வந்து ரொம்ப பிரபலியமா எல்லாரும் சொல்றாங்க. பந்தயத்துல, பச்சைவிரட்டுல, ஜல்லிக்கட்டுல எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏ இன்சில் போட்டுருக்கோம். இந்த மாட்டோடைய உரிமையாளர் தான் இன்னைக்கு சந்திக்க போறோம். வணக்கம். நம்ம வந்து சொன்னது எங்க வந்தா பத்மநாபமங்கலம் வந்தாச்சு. பத்மநாபமங்கலத்தை இதுதான் நம்மளுடைய அங்கபத்த தொழுவு. நம்ம அங்கபத்த தொழுவுல வந்து இதுதான் அவங்களோட மூத்த பையன், இன்னொரு பையன் இளைய பையன் இருக்காப்புல. இவங்க தான் அந்த மாட்டை ஃபுல்லா இவ்வளவு மாட்டையுமே அவ்வளோத்தையுமே வந்து இவங்க தான் பராமரிக்காப்புல. இப்போ என்னன்னா அந்த மாட்டுல வந்து ஏன் இன்சில் போடுறதுக்கு காரணம் என்ன?
ஏஎன்சியில் போடுறது காரணம் என்ன, மஞ்சு விரட்டுக்கு இந்த மாதிரி ஜ- எல்லாத்துக்குமே ரேஸ் மாட்டுக்கு எல்லாத்துக்குமே போறதுனால வந்து நம்ம எந்த ஊர்ல மதுரை மாவட்டம்ல திருச்சி எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம பேர் வந்து ஏ போட்டிருக்கனால வந்து நம்ம மாடுன்னு சொல்லிக்கிடலாம்.
தமிழ்நாடு முழுவதுமே ஆ
தமிழ்நாடு ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லா மஞ்சு விரட்டு போய்கிட்டு இருக்கு, அது எல்லாத்துக்குமே போய்கிட்டு இருக்கு.
ஆ, இந்த மாடை நீங்க வ-
ஆமா, முக்கிய ரேஸுக்கு அதிகமா போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து நம்ம ஏ லாசம் மாடுன்னு வந்து நம்ம அப்பாவோட பேர் வந்து அங்கப்பன். அதனால ஏ மாட்டுக்கு வந்து போனா அது போக தொலைஞ்சு போகாது. எந்த ஊர்ல தொலைஞ்சு போனாலும் இந்த ஊர்ல இந்த உங்க மாடு இந்த ஊர்ல கிடக்கு, நீங்க கொடுத்த மாடா கூடாத மாடா இல்ல களவு போன மாடான்னு கூட ஒரு சில ஆட்கள் கேட்டுக்கிடுவாங்க. இல்ல நான் கொடுத்த மாடு தான் அப்படிங்கறத நம்ம சொல்லிக்கிடுவோம். அது போக என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த ஊர்ல கிடந்தாலும் அந்த ஏ மாடுங்கிறது கண்டிப்பா ஒரு பக்கம் ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கும். ஓடிக்கிட்டு இருந்ததுனால வந்து நம்ம மாடு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
வலது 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 சைடு தான் ஏ போடணும்.
வலது சைடு வந்து வலது சைடு போட்டா தான் அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
நம்ம காட்டு மாட்டுக்கு வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா பத்மநாபமங்கலம் மாடு நம்ம மாட்டுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி?
அப்படின்னு சொன்னாலே என்ன ஃபெசிலிட்டின்னு சொன்னா நம்ம வந்து கல்லுக்காட்டு பிறவி.
ஆ
ஆமா, கல்லுக்காட்டு பிறவி நம்ம மலங்காட்டு பிறவியில மேய்ஞ்சி வர்றதுனால காடு கரைகள் தன்னால மேய்ஞ்சி தன்னால வர்றதுனால நம்ம மாட்டுக்கு என்னைக்கும் ஒரு மவுசு.
ஆ
ஆமா, அதிகமா நம்ம ஊர் மாட்டுகளுக்கு அதிகமான அளவுக்கு ஆட்கள் விருப்பப்படுதாங்க.
எல்லா மாடுமே வந்து இந்த மாடு நாகர்கோயில்ல மாடு இருக்கு, திருச்சி மாடு இருக்காங்க. அதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் என்ன?
வித்தியாசம் என்னன்னா கேட்டீங்கன்னா அது வந்து கிராஸ் மாடு, பூர்ணி ஒட்டாம்னு சொல்லிக்கிடுவாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி கிராஸ் மாடும் நிறைய கிழக்கத்தி மாடு அப்படின்னு ப- மாட்டுக்கு பல ஜாதிகள் இருக்கு.
ஆ
அதனால வந்து சுத்தமான நாட்டு மாடு, நம்ம ஊருக்குள்ள இருக்கிற மாடு, அது நம்ம கிட்ட இருக்கிற மாடும் வந்து சுத்தமான நாட்டு மாடு.
ஆ ஆ
அது போக என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மாட்டை வந்து அதிகமா விரும்புறதுக்கு காரணம் என்ன, ஜல்லிக்கட்டுக்கும் நல்லா இருக்கும், ரேஸுக்கும் நல்லா இருக்கும்.
ஆ
அது போக கால் வலி இந்த மாதிரி சூடு போடக்கூடிய வேதனைகள் அதுக்கு வராது, எந்த நோய்களும் சாமானியமா வராது. ஏன்னா நம்ம காடு கரையில மலைகள்ல மேய்ஞ்சி வர்றதுனால மூலிகைகள் பல குலைகள் சாப்பிட்டு இருக்கிறதுனால வந்து இந்த கால் வலி வர்றதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால நிறைய ஆட்கள் வந்து நம்ம கிராமத்து மாட்டை, அது நம்ம பத்மநாபமங்கலத்து மாட்டை நிறைய பேர் விரும்புறாங்க.
காலத்துல வந்து இவ்வளவு மாட்டை வந்து நீங்க எப்படி வந்து ஒத்தையிலேயே பார்க்க முடியுமா? எல்லாரும் சேர்ந்து பாக்கீங்களா?
என் தம்பி தம்பி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பையன் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
ஆ ஆ
நம்ம இதில் இந்த மாட்டை போகிறாதையுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மாடு குறையாம இருக்கு.
ஆ
அதை வந்து நாங்கள் மூணு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆள் பார்க்க முடியாது.
ஆ
மேய்ச்சல் தட்டுப்பாடு வரக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு சில ஊர்களில் போய் தான் நாங்கள் மாட்டை காப்பாற்றி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ இந்த மாடு நீங்க உங்க தலைமுறை வந்த பிறகு தான் அந்த மாட்டை வந்து நீங்க வந்து உருவாக்குனீங்களா எப்படி?
அதாவது என்ன உருவாக்க என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா தாத்தா வச்சிருந்தாப்புல.
ஆ
தாத்தா வந்து கொஞ்சத்து மாடு வச்சிருந்தா, ஒரு பத்து மாடு இருபது மாடு போல தான் வச்சிருந்தாரு தாத்தா வந்து. அதுக்கு அப்புறம் வந்து நம்ம அப்பா இருபது மாடு ஐம்பது மாடு ஆக்குனாரு.
ஆ ம் ஆ
ஐம்பது மாடு ஆக்குனதுக்கு அப்புறம் நான் தம்பி எல்லாருமே மாடு ஒரு இரநூறு முந்நூறு மாடு வரைக்கும் நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம்.
ஆ
இதை ஒரு பாரம்பரிய கலைய தொழிலாகவே நாங்கள் வச்சுக்கிட்டோம்.
அது இயற்கையாகவே பிரீட் ஆகுமா எப்படி? நம்ம எதுவும் மருந்து மா
அதுக்கு மருந்துகள் எதுவுமே கிடையாது. நம்ம நாட்டு மாடுங்கிற முறையில் பொறுத்த அளவில் அதுக்கு வந்து இயற்கையான மூலிகைகள், காடுகள், மலைகளில் வந்து மேயறதுனால வந்து அதுக்கு வந்து எந்த விதமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தொழிலாகவும் வச்சுக்கிட்டோம். இது இந்த நாட்டு மாடுகளை வந்து இதை அழிய விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தால தான் நாங்க அந்த கலாச்சாரத்தை வந்து நாங்க பாதுகாத்து கொண்டு வந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம கலாச்சாரத்தையும் அப்படி பாதுகாத்துக்கிட்டு இருக்கீங்க.
இந்த தொழிலை எங்க ஆயுசு முழுக்க பிள்ளைகள் காலத்துல எப்படி மாறிக்கிட்டாலும் பரவாயில்ல, எங்க ஆயுசு முழுக்க நாங்க அந்த மாட்டை வந்து விடுத மாதிரி ஐடியாவில் நாங்க இல்லை.
இந்த நாட்டு மாடை வந்து அழிஞ்சிடக்கூடாது.
ஆமா, அந்த மாட்டு மாடு இனங்கள் வந்து கண்டிப்பா அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொல்லி தான் நாங்க இப்போதைக்கு இதை பராமரிச்சுட்டு வரோம்.
ஆ. அதாவது இங்க வந்து இப்ப எத்தனை வகையான மாடுலாம் நம்மகிட்ட வந்து இருக்கு? மாடுகள்ல வந்து வகையெல்லாம் எப்படி வந்து?
மாடு வகைகள் வந்து நிறைய வகைகள் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற வகைகள் வந்து என்ன கேட்டா சுத்தமான நாட்டு மாடுகள் தான் நம்ம கிட்ட இப்போதைக்கு இருக்கு.
ஆ.
அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரகங்கள் என்னன்னு சொல்லி நீங்க வரும்போது வந்து செம்பர மாடு, கருஞ்சோள மாடு, புள்ள மாடு, மயில மாடு, இப்படி நிறங்கள் தான் எல்லா நேரத்திலும் நம்மகிட்ட மாடு இருக்கு.
ஆ. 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 ஆ.
ஆமா, சுத்தமான நாட்டு மாடு மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ.
யாரும் சரி அதிகமா ஓடுறது வந்து நாட்டு மாடு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதுலயும் நம்ம தொழில் உள்ள மாடு கொஞ்சம் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ. நம்ம மாடுகள்ல வந்து இதுக்கு முன்னாடி பந்தயங்கள்ல ஓடுனதுல ஏ இன்சில வந்து பெரிய பெரிய லெவல்ல ஓடின மாடு ஏதாவது இருக்கா? பெரிய லைன்ல
பெரிய லெவல்னு நீங்க சொல்ல போற அளவுக்கு பா பாத்தீங்கன்னா
இப்போ நம்மகிட்ட கிடக்க மாடுல இப்போ நீங்க நிறைய கண்ணுட்டிலாம் வெளியே கொடுத்துருப்பீங்க.
ஆமா, இப்ப நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம்.
நிறைய வாட்டி இங்க இருந்து எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துருப்பீங்க. அதுல வந்து உங்க உங்களுக்கு வந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்த மாடு நீங்க என்ன மாடு சொல்லுவீங்க?
பேர் வாங்கி கொடுத்த மாடுன்னு சொல்லும் போது உள்ள ஊர்ல பொறுத்த அளவுல எங்க சித்தப்பா தான் முத்துப்பாண்டிப்பா.
ஆ. ஆ.
முத்துப்பாண்டிப்பா வீட்டுக்கு கொடுத்துருந்தோம்.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு நூறு பந்தயமாவது அது சீட்டுக்கு வந்திருக்கும்.
ஆ.
அது எங்க போச்சுன்னு கேட்டா முதல்ல வேளாண் மாநில தலைவர் வேளாண் கண்ணானங்கிட்ட போச்சு.
ஆ.
கண்ணானங்கிட்ட இருந்து நம்ம அவனியாபுரத்து மோகன்சாமி அவங்க அவங்க கிட்ட போயிட்டு, ஆமா அவங்க கிட்ட போய் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஐயா கிட்ட போய் ஓடிடுச்சு. ஆ.
இன்ஜின் குட்டைன்னு சொல்லிக்கிட்டாலே இந்த மாவட்டங்கள்ல ரேஸ் மாடு எந்தெந்த ஊர்ல இருக்கோ அத்தனை ஊர் மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி பத்மநாத மங்கலத்துல உள்ள இன்ஜின் குட்டைன்னு சொன்னாலே தெரியாத உலகமும் கிடையாது, ஊரும் கிடையாது.
ஆ. ஆ. அதுவும் நம்ம ஏ இன்சியல் வலது காலில் போட்டுருக்கோம்.
அது நம்ம ஆமா
ஆ, அது மாட்டு நேரம்.
மாடு நேரம் வந்து அது புள்ள குட்டை, புள்ள குட்டையில இன்ஜின் குட்டைன்னு சொன்னாலே உலகத்துக்கு பூராமே தெரியும்.
ஆ.
அது அந்த அளவுக்கு ரெக்கார்டு பண்ணி கொடுத்துருக்கு.
சரி சரி. ஆ.
அது மட்டும் இல்லாம வேளாங்குளத்து கண்ணானங்கிட்ட கூட இப்ப ஏஎன்சி போட்ட மாடு கூட இப்ப ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ம். ஆ, நம்ம மாடை விரும்பி வாங்கிட்டு போவாப்ல எல்லாருமே.
எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம மாட்டையும் நிறைய இடங்கள்ல ரேஸ் மாட்டுக்காரங்கள் நிறைய நம்மகிட்ட விரும்பி போயிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
அது மட்டும் இல்லாம ஆட்டுக்குளத்துல ரெண்டு மாடு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
மைக் வண்டிக்கு முன்னாடி கூட வந்துடுச்சுன்னு சொல்லி அலௌன்ஸ்ல வரைக்கும் யூடியூப் சேனல் வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு.
ஆ. மதுரை ஆட்டு குளத்துல.
ஆமா, மதுரை ஏரியாவுல.
ஆ.
அது அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு வந்து நெல்லை மாவட்டத்துல வந்து கீழநத்தங்கிற ஊர்ல ஒரு பூவாளுங்கிற ஒரு காலை நேற்று வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
ஆமா, அது உலகம் உலகம் லெவல்ல அது அந்த அளவுக்கு தெரிஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க.
ஆ.
யூடியூப் சேனல்ல வந்துட்டாலே பொறுத்த அளவுல அதே உலக மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருமே, அந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு.
ஆ. ஆமா. இப்ப நம்ம வந்து இப்ப எல்லா மாட்டையும் பத்தி சொன்னீங்க.
இதுல மாட்டுல வந்து உங்களுக்கு வந்து என்னதான் வருமானம்? நீங்க எல்லாருமே அந்த மாட்டையே வந்து சார்ந்திருக்கீங்க.
வருமானம் வருமானம் என்னன்னு கேட்கும் போது எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டுக்கு மாடு வந்து அதிகமான சேல்ஸ் ஆகிக்கிட்டு ஒண்ணு.
ஆ.
அது போக என்னன்னு கேட்டீங்கன்னா ரேஸ் மாட்டுக்கு அதிகமான பேர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
எங்களால கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு சோடி கண்ணுக்குட்டியாவது நாங்க வந்து rekla ரேஸுக்கு நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஆமா, அதனால வந்து இது ஒரு பாரம்பரிய தொழிலா நாங்க வச்சுக்கிட்டோம்.
ஆ.
இந்த கலைகள் அழிஞ்சு கூடாது, அழிஞ்சு விடக்கூடாது.
ம்.
இந்த ரேஸ் மாடு எக்காரணம் கண்டும் இன்னும் மேலும் மேலும் வளரணுங்கிறதுக்காக சொல்லி தான் நாங்க இதை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். இப்போ நீங்க இவ்வளவு மாட்டுல வந்து எந்த மாட்டுலயும் பால் கறக்க முடியாத மாடெல்லாம் எதனால வந்து நீங்க இப்படி பாலை கறக்க முடியும் இருக்கீங்க?
பாலை கறக்காம விடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணுக்குட்டி வளரும் வளரணுங்கிறதுக்காக காரணத்துக்காக சொல்லி தான் நாங்க வந்து பால் கறக்காமலே நாங்க வச்சிருக்கோம்.
அது தாய்ப்பால் குடிச்சு வந்து அது நோய் தொற்று
தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்ததுனால கண்ணுக்குட்டிக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சத்து.
கண்ணுக்குட்டிலாம் நீங்க வந்து கட்டி கூட இல்ல தாய் மாட்டு கூட தான் ஒண்ணா வச்சிருக்கீங்க.
தாய் மாடு கூடயே தான் ஒன்னா போயிட்டு வரும்.
ஆ.
தாய் மாடு கூடயே தான் வரும்.
ஆ. இப்ப நம்ம இவ்வளவு மாடு வந்து நீங்க வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
நீங்க ஒத்தையில தான் பராமரிக்கீங்க. மூணு மூணு பேர் சொன்னீங்க, மூணு பேர் சொன்னீங்க.
மூணு பேர் சேர்ந்து, தம்பி பையன் மூணு பேர் சேர்ந்து பராமரிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஆமா, பராமரிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா, ஃபங்க்ஷன் இல்லைன்னா மூணு பேர் இருக்கிற இடத்துல யாராவது அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஆள் மட்டும்தான் போக முடியும்.
ஆ.
மூணு பேரும் குடும்பத்தோட எல்லாம் போக முடியாது.
போக முடியாது.
கண்டிப்பா ஒன்பது மணி ஆனா தொழுவ ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்குள்ள கண்டிப்பா தொழுவ திறந்தாகணும். சாயந்தரம் ஏழு மணி ஆகும்போது அடைக்கணும்.
ஆ.
அப்படி இருக்கிறதுனால வந்து ஒரு எந்த விதமான ஃபங்க்ஷன்லையுமே எல்லாருமே கலந்துக்கிட முடியாது.
ஆ. நம்மளால இந்த இதுல வந்து இந்த மா- நண்பர்களே, நம்மளால இந்த மாடு வந்து நிக்க கூட முடியல. எல்லா மாடுமே வந்து ரொம்ப வேகமான ஆள்- அவங்கள பழகணும்னு மட்டும் தான் நிக்கி. இதான் நமக்கு வந்து இவ்வளவு இன்ஃபர்மேஷன், இந்த மாட்டோடைய தகவல்கள், நாட்டு மாடுல வந்து இவ்வளவு மகத்துவம் இருக்கு, அதை பத்தி நான் அதை க- அந்த கல்ச்சரை வந்து பாதுகாத்துட்டு வர்றது எல்லாமே நம்மகிட்ட வந்து நல்லா விளக்குனாங்க. அண்ணன் பேர் என்ன?
என் பேர் கருத்தையா. ஆமா, நம்ம இன்சில் வந்து ஊர் உலகத்துல எல்லா பக்கமும் எல்லா மாவட்டங்களையும் ஏன் சொன்னாலே பத்மநாபமங்கலம் நேருடைய மாட்டுதாமங்கலம் எல்லாத்துக்கும் கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிடும்.
ஆஹ் நம்ம இன்சில் வந்து நம்ம ஆஹ் நமக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டு, அப்புறம் நம்ம rekla வண்டி பந்தயம், அப்புறம் மஞ்சு விரட்டு, நம்ம வந்து இப்ப அந்த நாட்டு மாடை பத்தி எல்லாமே சொன்னாங்க. அண்ணன் கருத்தி அண்ணன் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அவங்க வந்து அவங்களோட டயத்தை வந்து நமக்காண்டி நம்ம நாட்டு மாடு தான் இப்படிதான் இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம அதை- அதாவது பாரம்பரியமா அதை வந்து பாதுகாத்துட்டு அவங்க அப்பா காலத்துல பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இவ்வளவுக்குள்ள அடுத்த தலைமுறை வரை கடத்தணும். இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலுமே அவங்க வந்து நம்ம நாட்டு மாடை வந்து விட்டுறக்கூடாது, அது வந்து நம்ம ரொம்ப மகத்துவமானது அந்த மாதிரில வந்து பேசினாங்க. அதனால நமக்கு வந்து இவ்வளவுக்குள்ள வந்து அவங்க பேசினது வந்து ரொம்ப நன்றி.
நீங்க எந்த அளவுக்கு இந்த நாட்டு மாடு கலாச்சாரங்களை அழிஞ்சு போக விடாத அளவுக்கு நீங்க வந்து எங்களை வந்து தெளிவான முறையில் நீங்க வந்து எங்களை பேட்டி எடுக்க வந்ததுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
ம்.